வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். பல பகுதிகளில் இன்று 8.5 மணி நேர நீர்வெட்டு அமுல். ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி. சதோச நிறுவனத்தை மீண்டும் செயற்படுத்த அமைச்சரவை அனுமதி. தென்கொரியாவில் பரவி வரும் காட்டுத்தீயினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். பியகம நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் மின்சார சபைக்கு சொந்தமான மின்சார அமைப்பின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை 8:30 முதல் மாலை 5 மணி வரை 8.5 மணி நேர நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என்று வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. பெலியகொட, ஜாயல, கட்டுநாயக்க, சீதுவ நகர சபை பகுதிகள் மற்றும் களனி, பியகம, மகர, தொம்பே, வத்தளை, ஜாயல, கட்டான, மினுவாங்கொட பிரதேச சபை பகுதிகள், அத்துடன் கம்பகா பிரதேச சபை பகுதியின் ஒரு பகுதியிலும் நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்திட்டத்தை இந்த வருடம் முதல் 2029ஆம் ஆண்டு வரை அமுல்படுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு தொடர்பான விடயங்களை விசாரணை செய்தல் மற்றும் வழக்கு தொடருவதுடன் நாடளாவிய ரீதியில் அவற்றை ஒழித்தல் போன்றவை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணிகளாக உள்ளன. தற்போதைய அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது இலங்கையை விழுமிய ரீதியான அபிவிருத்தி மட்டத்திற்கு உயர்த்துவதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகின்றது. தற்போது அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கி பலம் வாய்ந்த ஊழல் எதிர்ப்பு கொள்கையை தயாரித்து அமுல்படுத்த வேண்டிய தேவை குறித்து கண்டறியப்பட்டுள்ளது. ஊழலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டுப்பாட்டுகளுக்கு இணங்க இலங்கையில் கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான முதலாவது தேசிய செயற்திட்டம் 2019ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை நடைமுறைப்படுத்தப்பட்டது. மீண்டும் குறித்த தேசிய செயற்திட்டம் மீளாய்வு செய்யப்பட்டு சர்வதேச பங்காளர்களின் பங்கேற்புடன் இந்த வருடம் தயாரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தினால் கலைப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்த சதோச எனப்படும் கூட்டுறவு மொத்த விற்பனை நிறுவனத்தை மீண்டும் செயல்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. 1949ஆம் ஆண்டு 47ஆம் இலக்க கூட்டுறவு மொத்த விற்பனை கூட்டுத்தாபன சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட சத்தோச நிறுவனத்தை கலைப்பதற்கு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் திகதியன்று நடந்த அமைச்சரவை கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டது. இருப்பினும் சந்தை நடவடிக்கைகளில் சத்தோச நிறுவனம் முக்கிய பங்கு வகிக்கிறது.
எனவே அதனை வணிக நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. நியாயமான விலையில் தரமான பொருட்கள் மற்றும் சேவைகளின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்து அதன் மூலம் சந்தை போட்டித்தன்மையை ஊக்குவிக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்திற்கும் சதோச குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய கூட்டுறவு மொத்த விற்பனை நிறுவனத்தை மீண்டும் செயல்படுத்துவதற்கு வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவின் தென்கிழக்கு பகுதியில் பரவி வரும் காட்டுத்தீயினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 24ஆக அதிகரித்துள்ளது. உயிரிழந்த அனைவரும் 60 மற்றும் 70 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த தீப்பரவலில் சிக்குண்டு மேலும் 26 பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் 12 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பகுதியில் இருந்து இதுவரை 23,000த்திற்கும் அதிகமானோர் தங்களது இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சுமார் 5000 இராணுவத்தினர் தீயணைப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் அமெரிக்க இராணுவத்தின் உலங்கு வானூர்திகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.